அரியலூர் ஆசிரியர்கள் கருப்பு பட்டை அணிந்து கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். அரியலூர் பேருந்து நிலையம் அருகே ஆசிரியர்கள் கருப்பு பட்டை அணிந்து கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும். திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்தவாறு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அரசாணை 243 நன்றி அறிவிப்பு பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளக்கூடாது. 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணியிடம் ஏற்படுத்தவில்லை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் சென்னையில் வருகின்ற 19ஆம் தேதி மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர்.
தான் முன்னின்று வாங்கி கொடுத்தது. எந்த ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாலும் அதை முடிக்காமல் விடமாட்டோம். அந்த வகையில் டிட்டோஜாக் எடுத்திருக்க ஊதியத்தை வாங்கிய மிகப்பெரிய பேரமைப்பு இன்று கண்டிப்பாக இந்த கண்டன.